அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளின் காலை பொழுதை காண்பதற்கு கிருபை கொடுத்த தயவிற்காய் உம்மை துதிக்கிறோம். இந்த மத்திய நாளின் சூரிய உதயத்திலே உம்முடைய கரம் எங்களை பலப்படுத்தி இந்த நாளின் வெளிச்சத்திற்குள்ளாய் எங்களை அழைத்து வந்த தயவிற்காய் ஸ்துதிக்கிறோம். எங்களை பலப்படுத்தும் மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, மீண்டும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் பலத்தோடு இந்த நாளில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த நாளின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கு தொடர்ந்து நான் அந்த மரணத்துக்குரிய செய்திகளை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். வேதாகமத்தில் இந்த மரணத்திற்கு அடுத்த ஒரு செய்தியை ஒரு விசித்திரமாக போதிப்பதை நாம் அறிவோம். என்னவென்றால், அவர் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பாதாளத்தில் இறங்கி பிரசங்கம் செய்தார் என்று சொல்லப்படுகிற ஒரு வாக்கை நாம் கேட்கிறோம். அப்படி வேதம் சொல்லுகிறதா? காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. 1 பேதுரு 3வது அதிகாரம் 19வது வசனத்திலே. ஆனால் பாதாளத்தில் இறங்கி அவர் போய் பிரசங்கம் செய்தாரா? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவருடைய வார்த்தை எப்படியெல்லாம் நமக்கு மாற்றி மாற்றி போதிக்கப்படுவதை நாம் கேட்கிறோம். அவர் சத்தியத்தை நமக்கு சொல்லி இருக்கிறார். அந்த சத்தியத்தின் பாதையிலே நடப்பதற்கான வழிமுறைகளை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு நாம் நம்முடைய சுய நினைவின்படி, நம்முடைய சுய கருத்தின்படி சத்தியத்தை சொல்வது எவ்வளவு பெரிய தவறு என்பதை உணர வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் காவலில் உள்ள அந்த ஆவியிலே போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார். யோசிப்போம். ஆண்டவர் ஆதி நாட்களிலே பிரசங்கம் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மை என்பதை வேதம் நமக்கு சொல்லி இருப்பதை இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். வேதாகமத்தில் 1 பேதுரு 3வது அதிகாரம் 18வது வசனம் இப்படி சொல்கிறது: ஏனெனில் கிறிஸ்துவும் தம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதி உள்ளவர்களுக்கு பதிலாக நீதி உள்ளவர்களாய் பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாமிசத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. அவர் பாதாளத்தில் போய் பிரசங்கம் செய்தார் என்று வேதாகமத்தில் எந்த இடத்திலும் சொல்லப்படவில்லை. அப்படி என்றால் இந்த வார்த்தையை எப்படி சொல்கிறவர்கள் சொல்கிறார்கள், அதை சரி என்று ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள்? 20வது வசனம் சொல்லுகிறது, அந்த ஆவிகள் பூர்வத்திலே நோவாவின் பேழையை ஆயத்தம் பண்ணும் நாட்களிலே தேவ நீடிய பொறுமையோடு காத்திருந்து கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த பேழையிலே சிலராகிய 8 பேர் மாத்திரமே பிரவேசித்து ஜலத்தினாலே காக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நோவா இந்த உலகம் ஜலத்தினால் அழியப் போகிறது என்பதை எச்சரித்து சொன்னபோது அந்நாட்களில் வாழ்ந்த பிள்ளைகள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை ஏற்றுக்கொள்ளாமல் போனபடியினால் அவர்கள் அதை நம்பவில்லை. ஏனென்றால் அந்நாட்களிலே மழை வரவில்லை, அதுவரை மழை வரவில்லை. ஆகாயத்தின் பனியினால் பூமி நனைந்தது. அதைத்தான் அவர்கள் கண்டார்களே ஒழிய மழையை அவர்கள் காணவில்லை. எனவே அவர்கள் நம்பாமல் போயிருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆனால் அவர் யாருக்கு பிரசங்கம் செய்தார்? இந்த பிரசங்கம் செய்தது யார்? ஆண்டவரா, நோவாவா? அன்பு பிள்ளைகளே, நோவா பிரசங்கம் செய்தார். யாருக்கு பிரசங்கம் செய்தார்? கீழ்ப்படியாமல் போன பிள்ளைகளுக்கு அவர் பிரசங்கம் செய்தார். ஆண்டவருடைய வாக்குகளை எடுத்துரைக்கும் போது அவர் அதை ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாமல் மக்களுக்கு அதை குறித்து சத்தியத்தை சொல்லும்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, நிராகரித்தார்கள், உதாசீனப்படுத்தினார்கள், கேலி செய்தார்கள்.
அப்படிப்பட்ட ஆவிகளுக்கு அவர் பிரசங்கம் செய்தார். அடுத்த ஒரு தொகுப்பு என்னவென்றால், அவர் மரித்தவர்களுக்கு செய்யவில்லை, உயிரோடு இருந்த கீழ்ப்படியாமை பிள்ளைகளுக்கு அவர் செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளை, சற்று நாம் யோசிக்க வேண்டும். ஆதியாகம புஸ்தகத்திலே 7வது அதிகாரத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு 7வது வசனம் இப்படி சொல்லுவதை நாம் கேட்க முடிகிறது. அவர் சொல்லுகிறார், ஆதியாகம புஸ்தகம் 7வது அதிகாரம் 7வது வசனம், ஜலப்பிரளயத்துக்கு தப்பும்படி நோவாவும் அவனுடனே கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். மற்றவர்கள் யாரும் அந்த பிரசங்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, கேட்கவில்லை, கேட்பதற்கு அக்கறையும் காட்டவில்லை. ஆண்டவர் குறிப்பிட்ட நாளில் நோவாவினிடத்தில் சொன்னார், பேழையின் கதவை அடைத்து விடு, மழை வரும், நீயும் உன்னுடைய மனைவியும் உன் மகன்களும் உன் மருமகள்களும் அங்கு பேழைக்குள் பிரவேசிங்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் சற்று யோசிப்போம், இது யார் கொடுத்த சட்டம்? ஆதியாகமம் 6வது அதிகாரம் 3-5 வசனங்கள் வரை வாசிப்போம் என்றால், அப்பொழுது கர்த்தர் என் ஆவி என்றென்றைக்கு மனுஷனோடே போராடுவது இல்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்கப் போகிற நாட்கள் 120 வருஷம் என்றார். அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள். பின்பு தேவகுமாரர் மனுஷகுமாரத்திகளோடே கூடுகிறதினால் இவர்கள் அவர்களுக்கு பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராக பலவான்களானார்கள். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகிற்று. அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் இருந்தது என்று கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, வேதம் எவ்வளவு தெளிவாக நமக்கு சொல்லுகிறது. நோவாவினுடைய எச்சரிப்பின் சப்தத்திற்கு செவி கொடுக்காத அந்த பிள்ளைகள் இருதயத்தை பார்த்த ஆண்டவர் மனம் நொந்து போகிறார். இனிமேலும் என் ஆவி இவர்களோடு போராடுவது இல்லை. ஏனென்றால் அந்த மனிதர்கள் இருக்கப் போகிற நாட்கள் 120 வருஷம்தானே என்று சொல்லுகிறார்.
அன்பு பிள்ளைகளே, இப்படி இருக்கும்போது அவர் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார் என்றால் யார் காவல் படுத்தப்பட்டார்? இந்த ஆவிகளை காவலுக்கு உள்ளாக்கியது யார்? அந்த கீழ்ப்படியாமல் போன பிள்ளைகளுடைய ஆவி யாருக்குள்ளாய் அடக்கப்பட்டு இருந்தது? அந்த கீழ்ப்படியாமல் போன பிள்ளைகளை யார் காவலில் வைத்தார்கள் என்றால் சத்துரு. அவர்கள் இருதயத்தின் எண்ணங்களை மாற்றி தன் வசப்படுத்தி கொண்டார். எப்படி ஏவாளை வசப்படுத்தினானோ அதே போல இவர்களையும் வசப்படுத்தினான். ஆண்டவர் இதை பார்த்தார். பின்பு அவர் மனபாரத்தோடு சொல்லுகிறார், பேழை அடைத்து விடு என்று நோவாவினிடத்தில் சொல்லுகிறார். இதை குறித்து 1 பேதுரு 1வது அதிகாரம் 12வது வசனத்தை வாசிப்போம் என்றால், தங்கள் நிமித்தம் அல்ல நமது நிமித்தமே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளியாக்கப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே உங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கித்தவர்களை கொண்டு இவைகள் இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை உற்று பார்க்க தேவதூதரும் ஆசையாய் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் உங்கள் மனதின் அறையை கட்டிக்கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கையுள்ளவர்களாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, அந்நாட்களிலே நமக்கு அந்த நோவாவின் பேழையின் அந்த சம்பவம் ஒரு எச்சரிப்பின் செய்தி என்னவென்றால், அந்நாட்களிலே தேவனுடைய சப்தத்திற்கு கீழ்ப்படியாத பிள்ளைகள் மாண்டு போனார்கள். அதை போல இந்நாட்களிலும் அது நமக்கு திருஷ்டாந்தமாக அறிவிக்கப்பட்டு எப்பொழுதும் தேவ பிள்ளைகள் சத்திய வார்த்தைகளை நமக்கு பகிர்ந்து கொள்ளும்போது அதை ஏற்றுக்கொள்ள கூடிய ஒரு மனப்பக்குவத்தை நாம் பெற வேண்டும் என்று பேதுரு சொல்லுகிறார். சற்று யோசிப்போம். அன்றைக்கு பேழை அடைக்கப்பட்டதற்கு பின்பு வேண்டாம் என்று உதாசீனப்படுத்தின பிள்ளைகள் நோவாவினிடத்தில் வந்து எங்களுக்கு கதவை திறவும் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, கேட்காமல் போனவர்கள் கேட்காமல் இருந்தால் அவருடைய மன தைரியத்தை குறித்து ஆண்டவர் மெச்சியிருப்பார். ஆனால் உதாசீனப்படுத்தின ஒதுக்கி தள்ளின அவர்கள் ஆபத்து வரும்போது ஆண்டவரிடத்தில் வந்து கதவை திறவும் கதவை திறவும் என்று கேட்கிறார்.
யாத்திரையாகம புஸ்தகம் 18வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிப்போம் என்றால், அங்கு மோசே, இவர்கள் தங்களுக்கு யாதொரு காரியம் உண்டாயிருந்தால் வேண்டுமென்றால் அவர்கள் என்னிடத்தில் வருகிறார்கள். ஏதோ ஒரு சங்கடம் வருகிறது, துன்பங்கள் வருகிறது, இக்கட்டுகள் வருகிறது, மன நிம்மதி இல்லை என்று அந்த சூழ்நிலைக்கு உள்ளாகும்போது மாத்திரமே ஆண்டவரை தேடுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இது உண்மையா என்றால் உண்மைதான். ஆபத்திலே எங்களை கருத்தாய் தேடுவார்கள் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 42:7 வாசிப்போம் என்றால், கர்த்தராகிய நான் நீதியின்படி உம்மை அழைத்து உம்முடைய கையை பிடித்து உம்மை தற்காத்து உம்மை ஜனத்திற்கு உடன்படிக்கையாகவும் ஜாதிகளுக்கு ஒளியாகவும் வைக்கிறேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட விதம் எப்படி என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும். ஆபத்திலே தேவ சமூகத்தில் நாம் எவ்வளவு நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஆண்டவர் செவி கொடுப்பார். 18வது சங்கீதம் 18வது வசனம் சொல்லுகிறது, ஆபத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவரின் சப்தத்தை கேட்டு எனக்கு விடுதலை கொடுத்தார். என்னை நோக்கி கூப்பிடு, அப்பொழுது உனக்கு அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன். எரேமியா 33:3 சொல்லுகிறது. ஆனால் அன்று வாழ்ந்த மக்களும் சரி, இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் சரி, எப்படி ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறோம் என்றால், ஓசியா 5:15 சொல்லுகிறது, அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து தங்கள் முகத்தை தேடும் மட்டும் நான் என் ஸ்தானத்திற்கு திரும்பி போய்விடுவேன். தங்கள் ஆபத்திலே அவர்கள் என்னை கருத்தாய் தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் குற்றங்களை உணர்ந்து என் முகத்தை தேடும் மட்டும். நான் ஒரு தவறு செய்துவிட்டேன், அறியாமையிலோ அறிந்தோ செய்துவிட்டேன், அதை மனப்பூர்வமாக தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கும்போது அதை மன்னிக்கிறதற்கு அவர் கிருபை பருத்தவர். ஆனால் அந்த தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்காமல் நமக்கு சங்கடங்கள் வரும்போது, ஆபத்து வரும்போது மாத்திரம் நாம் ஆண்டவரை நோக்கி செல்வோம் என்றால், வேதம் சொல்லுகிறது, நான் என் முகத்தை அவர்களுக்கு மறைத்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். வேதாகமத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற சத்தியத்தின் வார்த்தைகள் எந்த அளவுக்கு நம்மை பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். 107வது சங்கீதம் அங்கு 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள், அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நான் நீங்களாக்கி ரட்சிக்கிறேன். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
ஆபத்திலே தங்களை நோக்கி என்னை நோக்கி கூப்பிடுகிறார்கள், நான் அவர்கள் ஆபத்துகளில் இருந்து அவர்களை விடுவிப்பேன். பிணியாய் இருந்தால் என் வசனத்தை அனுப்பி அவர்களுக்கு நான் சுகத்தை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எப்படி இருக்கிறது? குழியிலே இறங்கின பிள்ளைகள் மரித்தவர்கள் தேவனுடைய சத்தியத்தை கேட்க முடியுமா? சற்று யோசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 38வது அதிகாரம் 18வது வசனம் சொல்லுகிறது, பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது, குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பது இல்லை. அன்பு பிள்ளைகளே, வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பது இல்லை. சற்று யோசிப்போம். இன்றைக்கு அவர்கள் பாதாளத்தில் இறங்கி நான் போய் சத்தியத்தை சொன்னேன் என்று சொல்லுகிற வாக்குத்தத்தம் எவ்வளவு அபத்தம் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். 30வது சங்கீதம் 8வது வசனம் சொல்லுகிறது, நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தில் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? யோசிப்போம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, சத்தியத்தை அறிகிற ஒரு ஞானத்தை அங்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் என்றால் அது நாம் உயிரோடு இருக்கும் வரைதான். நாம் மரித்ததற்கு பின்பு நமக்கு மீண்டும் அந்த சத்தியத்தை தியானிக்கக்கூடிய ஞானம் இல்லை. அந்நாளில் அவன் யோசனைகள் அழிந்து போகும் என்றுதான் 146வது சங்கீதம் 4வது வசனம் சொல்லுகிறது. மரித்தோர் ஒன்றும் அறியார்கள். அவர்கள் சிநேகம், அவர்களுடைய பகை, அவர்களுடைய பொறாமை எல்லாமே மறந்துவிடும். அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டு இருக்கிறது என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இங்கு 88வது சங்கீதம் 10, 11, 12 வசனங்களை வாசிப்போம் என்றால் ஆண்டவர் சொல்லுகிறார், மரித்தவர்களுக்கு அதிசயங்களை செய்வீரோ? செத்துப்போன வீரர் எழுந்து உம்மை துதிப்பார்களோ? பிரேத குழியில் உமது கிருபை, அழிவில் உமது உண்மையும் விவரிக்கப்படுமோ? இருளில் உமது அதிசயங்களையும் மறதியின் பூமியிலே உமது நீதியும் அறிவிக்கப்படுமோ? அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, குழியில் இறங்கின வீரர்கள் எழுந்து துதிப்பார்களா? கேள்வி அவர் கேட்கிறார், பதில் நாம் தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நான் பேசினேன், செத்தவர்களோடு பேசினேன், பாதாளத்தில் இறங்கி பேசினேன் என்று சொல்லுகிற அந்த அபத்தமான வார்த்தை எப்படி இருக்கிறது? யோபு 7:9 சொல்லுகிறது, மேகம் பறந்து போகிறது போல பாதாளத்தில் இறங்குகிறவன் இனி ஏறி வரான்.
அன்பு பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். இவ்வளவு தெளிவான வாக்குத்தத்தங்களை ஆண்டவர் வேதாகமத்தில் வைத்திருக்கும் போது நான் போய் பிரசங்கித்தேன் என்று சொல்லுவது எப்படிப்பட்ட அபத்தம்? குழியில் இறங்குகிறவன் சத்தியத்தை தியானிப்பதில்லை. மரித்தவர்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவர்கள் பேர் முதலாய் மறக்கப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் இந்த யோசனைக்கு எப்படி அவர்கள் தள்ளப்படுகிறார்கள் என்பதை நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, எல்லா நிலைகளிலும் நாம் தேவனுக்குள் இருக்கிற அனுபவம் நம்மை ஆண்டவருக்குள் எப்படி மகிமைப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். ஒவ்வொரு நாள் ஜீவிதத்திலேயும் நாம் ஆண்டவரோடு இருக்கிற அந்த அனுபவம் நம்மை எந்த அளவுக்கு பலப்படுத்துகிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். இன்றைக்கு வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, அந்த ஆவிகள் நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். உயிரோடு இருக்கும்போதுதான் நோவா அவர்களுக்கு பிரசங்கம் செய்தாரே தவிர அவர்கள் மரித்ததற்கு பின்பு அவர் பிரசங்கம் செய்யவில்லை. தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவனுள்ளோருக்கு தேவனாய் இருக்கிறார் என்றுதான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கு செத்தவர்களுக்காக நாம் சத்தியம் சொன்னார், அவர்கள் கேட்டார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு அபத்தத்தை இன்றைக்கு இந்த லோகத்தில் நாம் கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இது எவ்வளவு வேதத்திற்கு புறம்பானது. அன்பு பிள்ளைகளே, சத்தியம் சொல்லுகிறது இதுதான். அவர் உயிரோடு இருக்கும்போதுதான் அந்த கீழ்ப்படியாமல் போன ஆவிகளுக்கு, ஆவி என்றால் ஒரு ஆத்துமாவை குறிக்கும், ஒரு சரீரத்தை குறிக்கும். ஆவி உற்சாகம் உள்ளதுதான். அன்பு பிள்ளைகள், இந்த ஆவி என்று சொல்லும்போது அந்த இடத்தில் ஒரு உயிரை குறிக்கிறது, ஒரு ஜீவனை குறிக்கிறது, ஒரு மனிதனை குறிக்கிறது. ஆத்துமாவை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் பாக்கியமுள்ளவன் என்று நீதிமொழிகள் 11:30 வாசிக்கிறோம். அந்த ஆத்துமா என்பதும் ஒரு மனுஷிக உருவத்தை குறிப்பிடுகிற ஒன்று. ஒரு பொருளை நாம் ஒரு இடத்தில் வாசித்து அந்த இடத்திற்கேற்ற பொருளின்படி நாம் யோசிக்காமல் அதை சர்வசாதாரணமாக யோசித்து நாம் நம்முடைய இருதயத்தின் நினைவுகளை சத்தியமாக சொல்லுகிறோம். அது முற்றிலும் தவறு. ஆண்டவர் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கம் செய்தார். அந்த ஆவிகள் யார்? நோவாவின் நாட்களில் கீழ்ப்படியாமல் போனவைகள். அந்த ஆவிகளை, அந்த மனிதர்களை காவலில் வைத்தது யார்? சத்துரு. இவ்வளவுதான் சத்தியம். சாத்தான் என்னை சிறைபிடித்திருக்கிறான் என்றால் என்ன அர்த்தம்? சாத்தானுடைய செயல்களுக்கு நான் கீழ்ப்படுகிறேன் என்று அர்த்தம்.
அவனுடைய வேலை என்ன? வேதம் வாசிக்கக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, பாடல் பாடக்கூடாது, நல்லவைகளை செய்யக்கூடாது, தீமையானவைகளை செய்ய வேண்டும் என்று தான் அவன் விரும்புகிறான். அந்த விருப்பத்திற்கு யாரெல்லாம் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள்தான் சிறைப்படுத்தப்பட்டவர்கள், காவல்படுத்தப்பட்ட பிள்ளைகள். அன்பு பிள்ளைகளே, இந்த சத்திய வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலே ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை இதுதான். காவலில் உள்ள ஆவிகள் என்று சொல்லும்போது சிறைபிடிக்கப்பட்ட ஆவிகள், கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது, கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். அதைத்தான் ஆண்டவர் காவலில் உள்ள ஆவி என்று சொல்லுகிறார். அவன் சாத்தான் அவர்களை சிறைபிடித்து வைத்திருக்கிறான். சாத்தான் தன்னுடைய அதிகாரத்திற்குள்ளாக அவர்களை கட்டுப்படுத்தி வைக்கிறான். அவர்களை விடுதலை ஆக்க வேண்டும் என்று ஆண்டவர் நோவாவின் மூலமாக அவர்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறார், உபதேசிக்கிறார். ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்பு பிள்ளைகளை, கேட்ட சத்தியம் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதையேற்று இதுவும் வேதாகமத்தில் சொல்லப்படுகிற ஒரு மாறுபாடான போதனை என்பதை நாம் அறிந்து கொண்டதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்களுக்குள் எங்களுடைய அறியாமையை ஒருவேளை நாங்கள் தெரிந்து நல்ல சத்தியத்தின் பாதையிலே நடக்க எங்களுக்கு பலத்தை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் நாளை இன்னும் ஒரு புதிய சத்தியத்தில் நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. உங்கள் போதகர் G.K. Robert.